ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருவள்ளூர் மாவட்டத்தோட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை மாவட்ட நல்வாழ்வு சங்கம் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். திருவள்ளூர் மாவட்டத்தில் செயல்படும் மாவட்ட நலச்சங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள லேபர் மொபைல் ஹெல்த் கிளினிக், அதை இதில் வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குள்ளே இப்போ அலுவலகத்தில் வந்து சேரணும் விண்ணப்பங்கள்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் கிரேட் த்ரீ, பதவியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று, மாத தொகுப்பூதியம் பதிமூணாயிரம், கல்வி தகுதி டிஎம்எல்டி படிச்சிருக்கணும். இதற்கான இந்த பதவி முற்றிலும் டெம்பரரி தான். இது வந்து பணி நிரந்தரம் செய்ய மாட்டாங்க எப்போவுமே. அதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் கொடுத்துட்டு தான் இந்த வேலையில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து விண்ணப்பம் அனுப்ப அனுப்ப வேண்டிய முகவரி வந்து நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர் இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், ஐம்பத்தி நாலு பை அஞ்சு ஆ சூரி தெரு, திருவள்ளூர் மாவட்டம், பின் ஆறு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, zero four four two seven double six one five six டூன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலியமாகவோ அனுப்பலாம். விண்ணப்பங்கள் திருவள்ளூர் மாவட்ட இணையதள முகவரி H T T P S slash Tiruvallur dot nic dot in இந்த இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து இதுக்கான விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதற்கான விண்ணப்ப படிவங்கள் இதுதான். இதில் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு right side passport size photo ஒட்டிட்டு இந்த விண்ணப்ப இதில் இதை கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் இதில் கேட்குற ஜெராக்ஸ் காப்பீஸ் என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜெராக்ஸ் காப்பி வச்சுட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தது நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.